இயேசு இறை மகனாகிய மெஸ்ஸியா என நீங்கள் நம்புவதற்காகவும் நம்பி அவர் பெயரால் வாழ்வு பெறுவதற்காகவுமே இந்நூலில் உள்ளவை எழுத பெற்றன. சோ இதுல இருந்து ரொம்ப தெளிவா தெரியுது, பைபிள், அதுவும் குறிப்பா புதிய ஏற்பாடு, இயேசுவை பற்றி உள்ள நம்பிக்கையை விதைக்கவும் ஆழப்படுத்தவும் தான் எழுதப்பட்டது. நிறைய தகவல்கள் பைபிள்ல இல்ல அப்படின்னு கேட்டா இதுதான் மிக மிக முக்கியமான ஒரு காரணம். இப்ப கேள்விக்கு வரும், எல்லாமே பைபிள்ல சொல்லியிருக்கா? சொல்லப்படல. உதாரணத்துக்கு கிறிஸ்துமஸ் விழா உலகமே கொண்டாடுது. பைபிள் என்ன சொல்லுது? கடவுள் மனிதரா பிறந்தாரு, மரியாவின் வயிற்றில் பிறந்தாரு, ஆனா அதை கொண்டாடணும் அப்படின்னு பைபிள் சொல்லுதா? சரி, அப்படின்னாலும் எந்த நாள்ல பிறந்தாரு அப்படின்னு பைபிள் சொல்லுதா? இல்ல. ஆனா நாம எல்லாரும் டிசம்பர் இருபத்தி ஐந்து கொண்டாடுறோம். கபிரியல் வானதூதர் அன்னை மரியாவுக்கு மங்கள வார்த்தை அறிவித்தது மார்ச் இருபத்தி அஞ்சு. சரியா ஒன்பது மாதம் கழிந்து.